கோயிலுக்கு போயிட்டு வந்தா கை கால் கழுவக்கூடாது, இல்லைன்னா குளிக்கவே கூடாது. இது ஃபாலோ பண்றதுனால என்னென்ன நல்லதெல்லாம் நடக்குது, இல்ல அது உண்மையா?
எல்லா மனுஷனுக்கும் யோகம் யோகம்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதாவது ஜாதகத்தை நம்புறமோ இல்லையோ, சாமியை நம்புறமோ இல்லையோ, யோகம் அல்லது அதிர்ஷ்டம் சொல்லும் பொழுது நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம் வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரியான அந்த யோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வீட்டு பீரோக்குள்ளே அல்லது கஜானாவுக்குள்ளே அல்லது நம்ம போட்டுக்கிற வந்து ஹேண்ட்பேக்கில் இருக்காது.
ம்.
அந்த யோகம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எங்கே போனாலும் நம்மளோடு நம்ம யோகமும் கூட சேர்ந்து உலா வருது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே. ம்.
அந்த மாதிரி உங்களுக்கான அந்த யோகம் உலா வரக்கூடிய அந்த யோகத்தை உங்களுக்கு ஓரளவு எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பார்த்தோன்னா எங்களோட வீட்டிலலாம் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கை கால் கழுவக்கூடாது, இல்லைன்னா குளிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து தொடர்ந்தே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். இது ஃபாலோ பண்ணுறதுனால என்னென்ன நல்லதெல்லாம் நடக்குது, இல்லை அது உண்மையா சார்?
பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக காலை மாலை இரு வேளைகளில் குளித்தோம் அப்படின்னா நல்ல வாழ்க்கை வாழக்கூடியது.
ம்.
இரண்டு வேளைகளில் குளித்தோம் அப்படின்னா சங்கடமில்லாத வாழ்க்கை உடல் ரீதியாக வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உடலியல் ரீதியான சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது குளிக்கவே வேண்டாம் அப்படின்னு பெரியவங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் அந்த தெய்வ சன்னதிக்கு சென்று பிரார்த்தனை வழிபாடு வச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உடனே குளிக்க வேண்டாங்கிற விஷயத்தை வந்து சொல்லி வச்சுருப்பாங்க.
ம். ம். ஆமா.
எதனால்? அந்த கோயிலில் வந்து அதாவது ஆறு கால பூஜை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அனுகூலமான வகையில் பூஜிக்கப்பட்டு அந்த ஆறு கால பூஜையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மந்திர ஒளிகள் ஒழிக்கப்பட்டு அந்த மந்திர உச்சாடனங்கள் மூலமாக உங்களுடைய எந்திரமான இந்த உடம்புல தந்திரமான ஒரு துடிப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியம் தெய்வ சன்னதிகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
சொல்ல முடியாத நிறைய விஷயங்களை வெல்லக்கூடிய பாக்கியம் இந்த தெய்வ சன்னதிகள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம்.
ம்.
அதனால தான் ஆலய தரிசனம் பாவ விமோசனம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
அந்த மாதிரியான ஆலயத்துக்கு போகும் பொழுது ஆற அமர உட்கார்ந்து அந்த தெய்வத்தை பார்த்து உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குறைகளை, சில குறைகளை சில விஷயங்களை வந்து அம்மா கிட்ட சொல்லலாம், சில விஷயங்களை அப்பா கிட்ட சொல்லலாம், சில விஷயங்களை சகோதரர்கிட்ட சொல்லலாம், சில விஷயங்களை சகோதரிகிட்ட சொல்லலாம், சில விஷயங்களை பல விஷயங்களை வந்து நட்பு கிட்ட சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னும் அதற்கு மேலான ஒரு சில விஷயங்களை வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்தில் சொல்லலாம். இது எல்லாவற்றிலும் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி யாரிடமுமே சொல்ல முடியாத அந்த விஷயங்களை வந்து உங்களுடைய விக்கிரக அந்த சாமி சம்பந்தப்பட்ட சன்னதியில் சொல்லி பிரார்த்தனை வைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சாமர்த்திய வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
அந்த மாதிரியான அந்த பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த தெய்வ சன்னதியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கோயில் கோபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்ணுலகில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் யோகம் யோகம்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதாவது ஜாதகத்தை நம்புறமோ இல்லையோ, சாமியை நம்புறமோ இல்லையோ, யோகம் அல்லது அதிர்ஷ்டம் சொல்லும் பொழுது நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம் வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரியான அந்த யோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வீட்டு பீரோக்குள்ளே அல்லது கஜானாவுக்குள்ளே அல்லது நம்ம போட்டுக்கிற வந்து ஹேண்ட்பேக்கில் இருக்காது.
ம்.
அந்த யோகம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எங்கே போனாலும் நம்மளோடு நம்ம யோகமும் கூட சேர்ந்து உலா வருது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே. ம்.
அந்த மாதிரி உங்களுக்கான அந்த யோகம் உலா வரக்கூடிய அந்த யோகத்தை உங்களுக்கு ஓரளவு எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கோபுரத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம்.
வான மண்டலத்தில் கிரக சுழற்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கான யோகத்தை அந்த கோபுரம் ஈர்த்து இந்த கிரகம், அதாவது தெய்வ சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த மூல விக்கிரகம் வந்து உங்களுக்கு வார்த்து அது வந்து கொடிமரத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட அந்த மாதிரியான உன்னதமான ஒரு ஆன்மீக அலைகளை வந்து நீங்கள் வீட்டில் போய் உடனே குளிச்சிங்கன்னு வைங்களே, அது உடனே வந்து அந்த ஆன்மீக அலைகள் வந்து அப்புறப்படுத்தப்படுது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
அந்த மாதிரியான தெய்வாம்சம் பொருந்திய உங்களுக்கு நன்மை பொருந்திய அந்த ஆன்மீக அலைகள் வந்து குறைந்தபட்சம், அதாவது குளிக்கக்கூடாது அப்படின்னா அந்த நாள் முழுவதும் குளிக்கக்கூடாதுன்னு கணக்கு கிடையாது.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் குளிக்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
நீங்கள் கணக்கு வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எளிதாக இருக்கணும் அப்படின்னா சுமார் இரண்டு மணி நேரம் வச்சுக்கலாம்.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து குளிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதாக ஆரோக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்கும். இல்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனேயே வெயிலாக இருந்தது, வியர்வை வந்தது, நான் வந்த உடனே குளிச்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக சாமி வந்து உங்களை பழி வாங்காது, கண்ணை குத்தாது அப்படிங்கிறத உண்மை.
ஓகே.
ஆனால் இந்த மாதிரி என்ன அலைகள், தெய்வ அலைகள் சம்மந்தப்பட்ட தெய்வாம்சம் பொருந்திய ஒரு சில விஷயங்களில் வந்து தடங்கள் ஏற்படும், தவிர்த்து விடுது அப்படிங்கிற உண்மையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதப்படுத்தி குளிக்க சொல்லி சொல்லுது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஆனால் இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு போகும் பொழுது, அதாவது அமைதியான தெய்வத்தை வழிபட போனால் கூட நம்ம ஆக்ரோஷமாக கார் ஓட்டிட்டு போகக்கூடிய அல்லது தேவையில்லாத அவசகுணமாக பேசக்கூடிய தேவையில்லாத கோபங்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
முடிஞ்ச அளவுக்கு தெய்வ சன்னதிக்கு பொறுமையோடு போனீங்க அப்படின்னா, இரண்டு மணி நேரம் குளிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு பெருமையான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது அருமை.
சார், பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து குளிக்க கூடாது அப்படின்றதுக்கு நீங்க சொன்ன விளக்கம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசா இருந்தது. ஏன்னா சும்மா ஒரு முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு வார்த்தையா இல்லாம அதுக்கு பின்னாடி என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.